தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள் இன்றைய தினம் நலம் தரும் நாலடியார் 400 அறத்துப்பால் பொறுமையுடைமை என்ற தலைப்பிலே பேச வருகின்றார். வாருங்கள் கேட்போம்.
ஏ அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலம் தரும் நாலடியார் 400 எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. பொறையுடைமை என்பது தெரிந்தோ தெரியாமலோ பிறர் தமக்கு செய்த சிறியனவும் பெரியவுமான தீங்குகளை எல்லாம் திருப்பி செய்யாததும் அவற்றிற்காக தண்டிக்காமல் பொறுத்து கொள்ளுதல் ஆகும். நாலடியார் அறத்துப்பால் அதிகாரம் 8 பொறையுடைமை பாடல் 71 முதல் 75 வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். அறத்துப்பால் அதிகாரம் 8 பொறையுடைமை பாடல் 71. கோதை அருவி குளிர்வரை நன்னாட பேதையோடு யாதும் உரையற்க பேதை உரைப்பீர் சிதைந்துரைக்கும் ஒல்லும் வகையான் வழுக்கிக் கழிதலே நன்று. மாலை போன்ற அருவிகளாலே குளிர்ந்த மலைகளை உடைய மன்னனே, அறிவில்லாதவனோடு எதையும் சொல்ல வேண்டாம். அவனிடம் ஒன்றை சொன்னால் அவன் மாறுபட்டு பதில் உரைப்பான். ஆதலின் கூடுமானவரை அப்பேதையிடம் இருந்து தப்பித்து நீங்குதல் நல்லது. பாடல் 72. நேரல்லார் நீரல்ல சொல்லியக்கால் மற்றது தாரி திருத்தல் தகுதி மற்று ஓரும் புகழ்மையாய்க் கொள்ளாது பொங்கு நீர் ஞாலம் சமழ்மையாய்க் கொண்டு விடும். நற்குணமில்லாதவர் பண்பற்ற சொற்களை சொல்லும்போது அச்சொற்களை பொறுத்து கொண்டிருப்பதே தகுதியாகும். அவற்றை பொறுக்காமல் பதில் கூறினால் கடல் சூழ்ந்த உலகம் அதனை புகழுக்குரிய செயலாக கொள்ளாது பழிக்குரிய செயலாக கருதும். பாடல் 73. காதலார் சொல்லும் கடுஞ்சொல் உவந்து உரைக்கும் ஏதிலார் இன்சொல்லின் தீதாமோ போதெல்லாம் மாதர் வண்டு ஆர்க்கும் மலிகடல் தன் சேர்ப்ப ஆவதறிவார் பெறின். மலர்களிலெல்லாம் அழகான வண்டுகள் ஒலிக்கும் குளிர்ச்சி பொருந்திய கடற்கரை உடைய வேந்தனே, நமக்கு நன்மை தருவதை ஆராய்ந்து சொல்லும் அறிஞரை உறுதுணையாக பெற்றால் அவர்கள் நம்மீது அன்பு கொண்டு கூறும் கடுமையான சொல்லானது அயலார் மகிழ்ந்து கூறும் இனிமையான சொல்லினும் தீதாகுமோ? ஆகாது.
பாடல் 74. அறிவது அறிந்தடங்கி அஞ்சுவது அஞ்சி உறுவது உலகு உவப்ப செய்து பெறுவதனால் இன்புற்று வாழும் இயல்பினார் எஞ்ஞான்றும் துன்புற்று வாழ்தல் அரிது. அறிய வேண்டிய நன்மை தீமைகளை ஆராய்ந்து அடக்கமுடையவராகி அஞ்ச வேண்டிய பழி பாவங்களுக்கு அஞ்சி செய்வதை உலகம் மகிழுமாறு செய்து அறநெறியில் வந்த பொருளால் மகிழ்ந்து வாழும் இயல்புடையவர் எக்காலத்தும் துன்புற்று வாழ்தல் இல்லை. பாடல் 75. வேற்றுமை இன்றி கலந்திருவர் நட்டக்கால் தேற்றமா ஒழுக்கம் ஒருவன் கண் உண்டாயின் ஆற்றுந் துணையும் பொறுக்க பொறானாயின் துற்றாதே தூரவிடல். மனவேற்றுமை சிறிதும் இன்றி இருவர் நண்பரான பிறகு தகாத ஒழுக்கம் ஒருவனிடம் உண்டானால் அதனை மற்றொருவன் பொறுக்கக்கூடிய அளவு பொறுத்து கொள்க. பொறுக்க முடியாமற் போனால் பிறர் அறிய அவனது குற்றத்தை வெளிப்படுத்தி பழிக்காமல் அவன் நட்பை விட்டுவிடுக. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது நலம் தரும் நாலடியார் 400 அறத்துப்பால் பொறையுடைமை பற்றி சிறப்பாக சொற்பொழிவாற்றியிருந்தார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.